எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ இரண்டாவது பகுதியாக பிரார்த்தனையை ஆரம்பிக்க இருக்கணும். எதற்காக இந்த பிரார்த்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நாம் இதே Jeevakarunya Jothi சேனலை ஏப்ரல் 10ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 34 நாட்கள் நாம் பிரார்த்தனை வைத்தோம். எதற்காகனா தமிழகம் முழுவதும் மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அந்த பிரார்த்தனையை நிகழ்த்தினோம். சரிங்களா? அதற்கான பலனும் நமக்கு கிடைத்தது. ஆனால் நடுவில் வந்து அந்த பிரார்த்தனையை ஏன் நிறுத்தணும் அப்படின்னா, தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்ததால் நாம் அந்த பிரார்த்தனையை தொடரல, அதோடு நிறுத்தி கொண்டோம். ஆனால் இப்போது தென்மேற்கு பருவமழையானது கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டங்கள்லாம் இந்த பகுதியில் தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வட tamilnadu என்று சொல்கின்ற போது இந்த பக்கத்தில் கடலூர் மாவட்டம், இந்த விழுப்புரம் மற்றும் இந்த பகுதிகளில் இன்னும் மழை பெய்ய, அதனால் வந்து நாம் என்ன பண்ணோம்னா, இப்போ முக்கியமாக இந்த வடலூரை சுற்றியுள்ள பகுதியில் தண்ணீர் மட்டம் வந்து குறைந்து விட்டது. அதனால் இன்று முதல் ஒரு முடிவு எடுத்துள்ளேன். உடனடியாக இந்த நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதற்காக இன்று முதல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் ஒரு சிறப்பு பிரார்த்தனை வைக்க இருக்கின்றேன். இன்று இரவு 8 மணிக்கு சரியாக பிரார்த்தனை ஆரம்பிக்க இருக்கின்றது. நேரலையில் யார் வேணாலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம்.